ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி சுய்யம் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சூப்பராக இருக்குங்க. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி செஞ்சுக்கலான்னு பார்க்கலாங்க. கால் கிலோ கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் அதை அவிச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. கருப்பட்டியை நல்லா ஒரு கால் கிலோவை நுணுக்கிட்டு பாவு மாதிரி காய்ச்சிட்டு அதில் தேங்காய் பூ, சுக்கு, ஏலக்காய், முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம அரைச்ச அந்த கடலைப்பருப்பையும் இதை போட்டுட்டு நல்லா சுண்டி வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிட்டு இட்லி மாவில் வந்து நம்ம வந்து இந்த உருளை உருண்டைகளை வந்து உள்ளே டிப் பண்ணி பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கருப்பட்டி பணியாரங்க சுய்யம், கருப்பட்டி சுய்யம் சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் எல்லா விசேஷங்களுக்கும் இந்த மாதிரியும் செய்யலாங்க. கருப்பட்டியில் செய்கிறதுனால ரொம்ப நமக்கு வந்து இனிப்பு வந்து அந்தளவுக்கு சளி பிடிக்காது, எதுவுமே பண்ணாது, உடம்புக்கு ஆரோக்கியம்னு வச்சுக்கோங்களேன் இந்த கருப்பட்டி பணியாரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.